புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மழை வேலை வர்றது தயாரா இருக்குது. இருந்தாலும் வருண பகவான் நமக்கு மழை வராம பார்த்துக்குவாரு. ஏன்னா கந்தர்கோட்டை gandarvakottai தொகுதி விவசாயிகள் நிறைந்த தொகுதி, விவசாய தொழிலாளி நிறைந்த தொகுதி. ஆக இந்த மாவட்டத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். ஆக அதிமுக ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பூமி செல்வ செழிப்பா பசுமையா எங்கே பார்த்தாலும் விளை நிலங்களில கரும்பு, மஞ்சள், வாழை செழித்து வளரக்கூடிய பூமியாக மாற்றுவதற்கு நானே நேரடியாக வந்து காவிரி குண்டாறு திட்டத்தை தொடக்கி வைத்தேன். சுமார் முதற்கட்டமாக எழுநூறு கோடி ஒதுக்கப்பட்டு இந்த தினம் ஆட்சியாளர்கள் அதை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த திட்டம் மட்டும் நிறைவேற்றப்பட்டிருந்தால் உங்களை திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக முடக்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த திட்டம் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும். திட்டத்தினுடைய மதிப்பு பதினாலாயிரத்தி நானூறு கோடி, பதினாலாயிரத்தி நானூறு கோடி. அப்படி அற்புதமான திட்டத்தை இந்த வறண்ட பூமியிலே வசிக்கின்ற அந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் இன்றைக்கு நிலையாக இந்த விவசாய பணிகளை மேற்கொள்வதற்கு விவசாயி தொழிலாளிகள் நிரந்தரமாக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு அற்புதமான திட்டத்தை காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு நம்முடைய ஜல்லிக்கட்டு என்றால் இந்த பகுதியிலே பெயர் போன்றது. நம்முடைய இளஞ்சிங்க வீரர்கள் காளை அடைக்கின்ற காட்சி தொலைக்காட்சியில பார்க்கின்ற பொழுது தமிழ் மண்ணிலே பிறந்த அத்தனை பேருக்கும் எல்லையெல்லாம் மகிழ்ச்சி. அப்படி மகிழ்ச்சி அடையக்கூடிய வீர விளையாட்டு நம்முடைய வீரர்கள் காளைகளை அடைக்கின்ற அற்புதமான அந்த ஜல்லிக்கட்டு இந்த பகுதியில் தான் கந்தர்வக்கோட்டை gandarvakottai பகுதியில் தச்சங்குறிச்சியில நடைபெறுவது இந்த மண்ணிற்கு பெருமை. இன்றைக்கு ஜல்லிக்கட்டு என்றாலே இந்த பகுதியில அத்தனை பேரும் காண்கிற காட்சியா இருந்தது.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.